ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஈஸியாக beetroot kootu வீட்டில் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். பீட்ரூட் பிடிக்காதவங்க கூட பீட்ரூட் சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. குக்கரில் தேவையான அளவு 2 கரண்டி எண்ணெய் ஊற்றிக்குங்க. தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு கடுகு உளுந்து கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. கூடவே 2 வெங்காயம், ஒரு தக்காளி, பச்சை மிளகா, புதினா மல்லி எடுத்து வச்சுருக்கேன். ஒன்று ஒன்றா நம்ம எண்ணெயில் சேர்த்து வதக்கிக்கலாம். என்னுடைய ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்து இருந்தால் அவளுக்கு பீட்ரூட்டே பிடிக்காதுன்னு சொன்னால், ஆனால் நான் அந்த beetroot kootu செஞ்சு தந்தேன். அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. அவள் ரெசிபி கேட்டிருந்தா. அதுக்காக தான் நான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். பீட்ரூட் பிடிக்காதவங்களுக்கு இந்த ரெசிபியை ஃபார்வர்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். ஹெல்த்தியான ரெசிபி. ப்ளட்டு கம்மியாக இருக்கவங்க, ரத்த அளவு கம்மியாக இருந்துச்சுன்னா இந்த பீட்ரூட்டை வாரத்தில் 2 நாள் சேர்த்துக்குங்க. ஸோ எல்லாமே சேர்த்து எண்ணெயில் வதக்கியாச்சு. நமக்கு வெட்டி வச்சுருக்கிற காயும் அதில் சேர்த்துக்கலாம். நான் ஒரு குட்டியாக ஒரு 3-4 பீட்ரூட் எடுத்திருக்கேன். இது ஒரு 2-3 பேர் சாப்பிடலாம். நம்ம இது கூடவே ஒரு கைப்பிடி அளவு பாசிப்பருப்பு சேர்க்க போகிறோம். நல்லா கழுவிட்டு அதையும் வந்து எண்ணெயில் சேர்த்து வதக்கிக்கலாம். இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சோண்டு ஆச்சி குழம்புத்தூள் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. 10 மினிட்ஸில் செஞ்சிடலாம். ஈஸியான ரெசிபி. காயும் பருப்பும் வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 2-3 விசில் வைங்க. 10 மினிட்ஸில் ரெடி ஆயிரும். 10 மினிட்ஸ் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். காயும் பருப்பும் நல்லா வெந்திருக்கு. அவ்வளோதாங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.